பட்டியல் வெளியேற்றம் கோரி மாபெரும் பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி எதிர்வரும் ஆகஸ்ட் 2 தேனி மாவட்டத்தில் நடத்த இருக்கிறார்கள். இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற எனது வாழ்த்துக்களை இந்த காணொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை இப்போ ரீசெண்டாக டெல்லி ஜந்தர் மந்தரில் நடத்தினாங்க. அப்போது அதை நடத்துறதுக்கு முன்னாடி அதை ஒருங்கிணைக்கும் போது கிறிஸ்துவ தேவேந்திர வேளாளருக்கும் பட்டியல் வெளியேற்றத்துக்கும் என்ன சம்பந்தம், அவர்கள் ஏன் வர வேண்டும், அவர்கள் ஏன் கேட்க வேண்டும், அவர்கள் எதற்கு டெல்லி வர வேண்டும் என்றெல்லாம் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி ஒரு பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி கொண்டிருந்தார்கள். அதை கண்டித்து நான் பதிவு செய்திருந்தேன். அதே போல் இப்பொழுதும் நாம் தமிழர் கட்சி ஏன் பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறது, அண்ணன் சீமான் ஏன் அதை கேட்கிறார், அண்ணன் சீமான் என்ன நம் சாதியா, அண்ணன் சீமான் நம் இனமா என்றெல்லாம் முட்டாள்தனமான கேள்விகள் இந்த ஓரறிவு ஜீவன்கள் சொல்லலாம், விமர்சனம் செய்யலாம். அப்படி விமர்சனம் செய்பவர்களுக்கு எஸ் எஸ் சூர்யா பாணியில் நாம் அவன் கிடக்கிறான்டா மயிராண்டி என்று அவர்களை நாம் தூக்கி எறிந்துவிட்டு நம் இலக்கை அடையும் வேலையை மட்டும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும்.